நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு இவ்வளவு நாளா மனசுக்குள்ள கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன். <laughs> அந்த கேள்விக்கான விடைய நானே எழுதிட்டேன். <laughs> எப்படி தெரியுமா? என் வாழ்க்கை இதை நோக்கிதான் போய்கிட்டு இருக்கு. நானே என்னுடைய வாழ்க்கை பாதைய சரி செஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு மணக்க மணக்க என் கையால நான் குழம்பு வச்சிருக்கேன். இன்னைக்குதான் எனக்கும் சமையல் கை பக்குவம் இருக்குன்னு நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒரு சின்ன கவலை, என்னுடைய சமையல் கை பக்குவத்தை யார்கிட்டயாவது கொடுத்து நான் பெருமைப்படலாம் அப்படின்னு நினைச்சா ஒரு நாதி கூட வராத. எங்க அம்மாவை கூப்பிட்டா வாரியலும் கையுமா வருவாவோ. என்ன டீ? என் மைனிகாரிய கூப்பிட்டா எங்க மைனிகாரி கண்ணை உருட்டி உருட்டி முழிச்சு பார்க்கறதுலயே நான் பயந்து போயிருவேன்.
என்ன மேனகா?
அன்னைக்கு ஒரு நாள் நான் இதே மாதிரிதான் சாம்பார் வச்சிருந்தேன். அப்ப பக்கத்து வீட்டு பாட்டி வந்து சாம்பார் நல்ல மணமா இருக்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டு பாக்கேன்டின்னு சொன்னாவோ. நானும் சாப்பாடு வச்சு கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு அந்த பாட்டிக்கு ரெண்டு காதுலயும் ஒரே புகையாதான் வந்துச்சு. ஏண்டா நான் அந்த சாம்பார்ல நிறைய உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி போட்டுட்டேன். இப்ப அந்த பாட்டிய கூப்பிடலாம்னு நினைச்சா கூட இந்த பக்கமே தலை காட்ட மாட்டாவோ. பாத்தீங்களா எல்லாரும் என் நிலைமைய? என் சமையல் கை பக்குவத்தை பாராட்டதுக்கு யாருமே இல்லையே. ஒத்தையில திங்கிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. ஒரு தென்றல் புயலாகி வருதே. என்னது தென்றல் புயலாகி வருதா? யாரு அந்த புயலு? ஒரு தென்றல் புயலாகி வருதே. கீதாக்கா, நீங்களா அந்த புயலு? Yes yes absolutely. ச்சே, இங்கேயா வந்தேன். என்னக்கா சேன்னு சொல்லுதியே? பின்ன காத்துல அப்படியே ரம்மியமான ஒரு குழம்பு வாசம் வந்துச்சு. அந்த குழம்பு வாசத்தை தொடர்ந்து வந்து பார்த்தா கடைசியில இங்க வந்து நிக்கே. அதான் சேன்னு சொன்னேன். ச்சே, நம்ம பாதை மாறி வந்துட்டோம்னு நினைக்கேன். திரும்பி போவோம். ஏக்கா ஏக்கா போகாதீங்க, நான் தெரு மாறி வந்துட்டேன்னு நினைக்கேன். ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதீக்கா, நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உன்னை பார்த்துமா எனக்கு தெரியாம இருக்கு இது கரெக்டான இடமா இல்லையான்னு. ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதீக்கா, பழச எல்லாத்தையும் மறந்துருங்க. நானும் மறந்துட்டேன். இன்னையில இருந்து புது ஃப்ரெண்ட்ஷிப்பை நாம தொடரலாம், சரியா? என்ன எந்த நேரமும் கோவமா முகத்தை வச்சிருப்ப, இன்னைக்கு என்ன மேனகா முகத்துல அப்படியே புன்னகை தவழுது? ஏக்கா இங்க பாருங்களா, குழம்பு சட்டி, அதுவும் மீன் குழம்பு. இவ எங்கேயோ இருந்து ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டான்னு நினைக்கேன். எங்கேயோ இருந்து இல்ல, ஏத்தாப்புல இருக்கப்பட்ட chinna ponnu வீட்ல இருந்து தான் ஆட்டையை போட்டுட்டு வந்திருப்பான்னு நினைக்கேன். ஏக்கா இந்த குழம்பு பார்த்து நீங்க என்ன நினைக்கீங்க? என்ன நினைக்கணும்? நீ பிரச்சனையில மாட்ட போற, அதுக்கு கூட ஆள் சேர்க்க, அப்படிதானே? என்னக்கா இப்படி சொல்லுதிய? நான் என்ன பிரச்சனையில மாட்ட போறேன்?
உன் மைனிகாரி வீட்டு பரவாசலோட போய் மீன் குழம்பு சட்டியோட தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருக்க. இப்போ உன் மைனிகாரி வாரியில எடுத்துட்டு வருவா, உனக்கே கூட அடி வாங்குறதுக்கு ஆளை சேர்க்க. அப்படிதானடி? இங்க பாரு மேனகா, உங்க அம்மா கிட்ட உன் மைனிகாரி கிட்ட எல்லாம் நீ அடியும் உதையும் வாங்கு, அதுக்கு நான் ஆளு கிடையாது. மீன் குழம்ப சட்டியோட களவாண்டு இங்க கொண்டு வச்சுக்கிட்டு பேச்ச பாறான் பேச்ச. இவகிட்ட கொஞ்சம் உசாரா இல்லன்னா எப்பா மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதான். அக்கா இப்படி எல்லாம் பேசாதீங்கக்கா. நானே திருந்தணும்னு நினைச்சுக்கிட்டு இப்பதான் முதல் அடியை எடுத்து வச்சிருக்கேன். நீங்க என்ன இப்படி எல்லாம் குத்தம் சொல்லி நான் எடுத்து வச்ச முதல் அடிய அப்படியே பின்னாடி எடுத்து வைக்க வச்சிடாதீங்கக்கா. என்ன மேனகாவுக்கு இன்னைக்கு பேச்சு கொஞ்சம் ஓவரா இருக்கு. எக்கா நான் ஓவராலாம் பேசலக்கா, நான் உள்ளதுதான் சொல்லுவேன். என்னது? ஆமாக்கா, என்னோட சந்தோஷமான முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? என்ன தெரிகிறது? எக்கா நான் மனசு திருந்தணும்னு நினைச்சிருக்கேன்க்கா. நீ திருந்தனா என்ன, திருந்தாவளி போனா எனக்கு என்ன? எக்கா உன் தங்கச்சி அப்படியெல்லாம் சொல்லாதக்கா. நானே கஷ்டப்பட்டு யூடியூப் எல்லாம் பார்த்து எடுத்து மீன் கறி வச்சிருக்கேன்க்கா. இது நம்புற மாதிரி இல்லையா? நம்புங்கக்கா, நம்பிக்கை தானே வாழ்க்கை. அதுவும் இந்த தங்கச்சியை நீங்க நம்ப மாட்டேலா? நம்பலாம், ஆனா அட எக்கா நம்புங்கக்கா. எவ்வளவு மணமா இருக்கு தெரியுமா மீன் குழம்பு. அந்த மணத்துக்கு பின்னால பின்தொடர்ந்து தானே இப்படி புயலா இங்க வந்து நிக்கிறியே. அட ஆமா, இந்த மீன் கறி மணத்துக்கு தானே அப்படியே வாசம் பிடிச்சு பின்னாடியே வந்தோம். மீனுக்கெல்லாம் மீன் கறி டாப்பு டக்கர், அதுலயும் அந்த டெக்கரேஷன் தூள் பறக்குது. அக்கா சமையல் பண்ண நல்லா இனோவேட்டிவா பண்ணணும்ல, அதுக்குதான் இந்த டெக்கரேஷன். குழம்பு கரைச்சது போக மீதி இந்த ரெண்டு கருவேப்பிலை தான்க்கா இருந்துச்சு, அத அப்படியே வச்சு ஒரு புதுவிதமான டெக்கரேஷனா மாத்திட்டேன். எப்படிக்கா என் கை பக்குவம்? ம் பரவாயில்லையே மேனசெல்லாம் நீ தேறிட்ட போலுக்க. நீ திருந்ததுக்கு ஆரம்பிச்சிருக்கேன்னு இப்பதான் சொன்ன. முதல் படிய நீ நல்லாதான் எடுத்து வச்சிருக்க. உன் சமையல் கை பக்குவத்துக்கு தான் உன் மாப்பிள்ளை ரெண்டு கையிலயும் தங்க வளையல வாங்கி மாட்டி விட்டுருக்காரோ. ஏக்கா இந்த வளையலையா சொல்லுதியே? ஆமா, தங்க நகை கடையில போய் இன்னைக்கு காலையில வாங்கிட்டு வந்த மாதிரி அப்படியே தக தகன்னு மின்னுதே. போங்கக்கா நீங்க வேற, உங்க பேச்சு எப்பவுமே காமெடியா தான் இருக்கு. என்ன மேனே இப்படி சொல்லிட்ட? என்ன என்னக்கா, இது தங்க வளையல் இல்ல. நேத்துக்கு நம்ம கிரிஜாக்கா நார்வேல ஒரு கடையில போய் அறுபது ரூபாய்க்கு செயின் வாங்கி போட்டிருக்கேன்னு சொன்னாவுல்ல, அதே கடையில தான் அறுபது ரூபாய் இந்த வளையல வாங்கிட்டு வந்தேன். எப்படி தங்கம் கணக்க தக தகான்னு மின்னுது பாத்தியாலா? நாம ஒரு அடி எடுத்து வச்சா இவ பத்து அடி எடுத்து வைப்பா போலுக்க. சரி, வளையலாம் முக்கியம், குழம்புதான் முக்கியம். என்னக்கா நின்னுகிட்டே இருக்குதியே, உட்காருங்க. என்னோட சமையல ருசி பார்த்து இப்ப என்ன பெருமைப்படுத்துறதுக்கு யாருமே வரலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களா வந்துட்டே பத்தியலா? என் மேல உங்களுக்கு அவ்வளவு பாசம்க்கா, அதனாலதான் என் வீடு தேடி நீங்க தன்னாலே வந்திருக்கிய. வீடு இல்ல மேனு செல்லம், புறவாசல். எந்த புறவாசலா இருந்தாலும் எங்க வீட்டு புறவாசல் தானக்கா. உம் குழம்பு கலர் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் எரிப்பு அதிகமா இருக்கும் போல தெரியுதே. ஏக்கா நீங்க பார்த்து சொல்லாதீங்க, இருங்க ஒரு நிமிஷம் சாப்பிட்டு சொல்லுங்க. அதுக்கு தானே வெயிட்டிங். அக்கா சோறு போட்டு மீன் கறி வச்சு பொரிச்ச மீன் வச்சிருக்கேன்க்கா, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. டெஃபினெட்லி.
மீன் கறி டேஸ்ட் அள்ளுதே. இது மேனகா வச்ச மீன் குழம்பா? சே, என்ன ருசியா இருக்கு. ம், சாப்பிட சாப்பிட சோறும் குழம்பும் உள்ள போய்கிட்டே இருக்கு. இங்க பாரு மேனகா, நீ இப்ப மனசு திருந்தணும், நல்லா திருந்தி வாழணும்னு நினைச்ச நினைப்பெல்லாம் கரெக்ட் தான். இப்ப நீ முதல் படி எடுத்து வச்சிருக்க பாத்தியா, அதுவும் நல்ல கரெக்டான படியில தான் காலை வச்சிருக்க. ஆமாக்கா, எல்லார்கிட்டயும் அடியையும் மிதியையும் வாங்கி வாங்கி வெறுத்து போச்சு. சரி, இனிமேலாவது கொஞ்சம் திருந்தலாமேன்னு தான் நினைச்சிருக்கேன்க்கா. நினைச்சுக்க நினைச்சுக்க. அக்கா, மீன் கறியும் பொரிச்ச மீனும் எப்படிக்கா இருக்கு? மீன் கறி கொஞ்சம் உப்பு குறையா இருக்கு பாத்துக்க. அக்கா, குழம்பு கொஞ்சம் போல இல்ல, இன்னும் கொஞ்சம் வேணா ஊத்தி சாப்பிட்டு பாருங்கக்கா. சரி மேனகா, நீ கவலைப்படாத. அதான் மீன் சட்டி என் பக்கத்துலயே தானே இருக்கு. என்ன ருசி, என்ன ருசி, உப்பு புளிப்பு எரிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கு. அக்கா சொல்லுங்கக்கா, மிளகாத்தூள் புளி எல்லாம் கரெக்டா இருக்காக்கா? ஐயோ மீன் செல்லம், அதான் குழம்பு கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஊத்தி சாப்பிட்டு பாக்கம்ல, கடைசியில உனக்கு ஒரு முடிவு சொல்லுவேன். ஆ சரிங்கக்கா, நல்லா சாப்பிடுங்க. என்ன ருசி, என்ன ருசி. அரை மணி நேரத்திற்கு பிறகு என்ன இது, மீன்கறி சட்டி வெறும் சட்டியா இருக்கு. மீன் செல்லம், எக்கா என்னக்கா இது? ஏன் உனக்கு தெரியலையா? குழம்பு சட்டி. நீ கஷ்டப்படக்கூடாது பத்தியா, அதான் நல்லா வலிச்சு தொடச்சு எடுத்து வச்சிருக்கேன். நீ திருந்ததுக்கு முதல் படி எடுத்து வச்சிருக்கீல, நான் அந்த படியை என்னைக்கோ எடுத்து வச்சிட்டேன். இப்ப நான் மூணாவது படியில இருக்கேன். அந்த மூணாவது படியோட தாரக மந்திரம் என்ன தெரியுமா? நமக்கு ருசியான சாப்பாடு கிடைச்சா அதை வேஸ்ட் பண்ணவே கூடாது, நல்லா முழுசா வலிச்சு சாப்பிடணும். மீன் மீன்கறி செம டேஸ்ட், அதனாலதான் வேஸ்ட் பண்ண கூடாது பத்தியா, அதுக்கு தான் சட்டியை வடிச்சிட்டேன். இனி லேசா தண்ணி ஊத்தி கழுவி கமத்திரு. என்ன வரட்டா? இனி இந்த கீதா நான்காவது படியை நோக்கி முன்னேறி செல்கின்றாள். அடி பாவி கீதாக்கா, மீன்கறி வச்ச சட்டியில குழம்பு வச்சதுக்கான அடையாளம் இல்லாமல ஆக்கிவிட்டு போயிட்டாவோ. நாம திருந்துறதுக்காக முதல் படியை எடுத்து வச்சோம். முதல் படியிலேயே இவ்வளவு தடைகளா? தடைகளை தகர்த்து எறிவாள் இந்த மேனகா. நம்ம வீட்டுல மீன்கறி காலி ஆயிட்டு, ஆனா எங்க இருந்தோ ஒரு நல்ல வாசனை வருதே. ரசம் தாளிக்கிற வாசம் அப்பா கம கமானுல இருக்கு. டிங்கு அழகா என்ன அக்கான்னு கூப்பிடுதியே. அக்கான்னு கூப்பிட்ட உனக்கு என்னால ஒரு வாய் சோறு கூட தர முடியலையே. இந்த கீதாக்கா சட்டியோட வலிச்சு நக்கிட்டு போயிட்டா பாத்துக்க. ஆனா உனக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. இங்க பக்கத்துல எங்கேயோ யார் வீட்லயோ சாம்பார் கொதிக்கிற மணமும் ரசம் தாளிக்கிற வாசமும் நல்லா வருது பாத்துக்க. ஆமா, இங்க பக்கத்துல எங்கேயோ தான் வாசம் வருது பாத்துக்க. பக்கத்துல எங்க வீட்ல இருந்து தான் வாசம் வருது. என்னது, உங்க வீட்ல இருந்தா? ஆமா, எங்க சின்ன பொண்ணக்கா வடை பாயாசத்தோட சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்னது, என் மைனிகாரி வடை பாயாசத்தோட சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காவளா?
யாருக்குன்னு எனக்கு தெரியுமே. யாருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கு விருந்து வைக்கதா எங்க மைனி சாப்பாடு வடை பாயாசத்தோட ரெடி பண்ணுதாவோ. கீதாக்கா, நீங்க திருந்திட்டியேன்னு சொல்லத நான் இப்பதான் நம்புவேன். நான் வச்ச மீன்கறிய நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு என் மைனிக்காரி கிட்ட போய், உன் சம்மந்திக்காரி ரொம்ப மாறிட்டா chinna ponnu, இப்பதான் அவ திருந்துறதுக்கு முதல் படியில கால் எடுத்து வச்சிருக்கான்னு என்ன பத்தி பெருமையா அந்த அக்கா சொல்லிருப்பாவோ. அதுல சந்தோஷப்பட்டு என் மைனிக்காரி எனக்கு விருந்து வைக்கதா வடை பாயாசத்தோட சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காவோ. என்ன டிங்கு சொல்லுத? நினப்புதான் பொழப்ப கெடுக்குமா அப்படின்னா என்ன சொல்ல வர? எங்க சின்ன பொண்ணக்கா விருந்து சமைக்கிறது உங்களுக்காக இல்ல. ரேவதி அக்காவும் அத்தானும் எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க, அவங்களுக்காக தான் எங்க சின்ன பொண்ணக்கா சமைக்கிறாங்க. ஆஹா, எனக்கு இல்லையா? அப்ப என் சம்மந்திக்காரிக்காக என் மைனிக்காரி விருந்து சமைக்காவளா? அதத்தானே நானும் சொன்னேன், நீங்களும் அதையே ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எத்தனை நேரம் வேணாலும் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் இப்ப இங்க இருந்து அப்பீட் ஆக போறேன். Tata, bye bye, see you. ஆஹா, டிங்கு. ச்சே, இந்த டிங்கு கூட என்ன மதிக்க மாட்டேங்க. என் சம்மந்திகாரி எங்க அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு வாரா. ஆனா என்னால எங்க அம்மா வீட்டு வாசல் நடையில கூட கால வைக்க முடியலையே. என் சோக கதையை யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? இந்த டிங்கு கூட காது கொடுத்து கேட்காது. ரேவதியும் அவ மாப்பிள்ளையும் வாராவளான்னு போய் பாப்போம். மக்கா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? ஆமா தே, நாங்க நல்லா இருக்கோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம் தே. ஆனா அங்க ஆபீஸ்ல டிரான்ஸ்ஃபர் விஷயமா அங்க இங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்தோமா, அதான் வர முடியல பாத்துடுங்க. சரி மக்கா, அதனால என்ன, இது நம்ம வீடு, எப்ப வந்தாலும் நீ வரலாம்.
போன வருஷமே நாங்க டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணிருந்தோம், அப்பமே கிடைக்கும்னு நினைச்சோம். ஆனா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்கு.
கொழுந்தனார, இப்பயாவது டிரான்ஸ்பர் கிடைச்சல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ஆமா மைனி, நீங்க சொல்றது சரிதான். இங்க டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதே அதுவே பெரிய விஷயம்.
மருமகள, சாப்பாடு எல்லாம் ரெடி தானே?
ஆமாத்தே, எல்லாம் டான்னு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இனி விருந்து பரிமாறிட வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுதாமே. எங்க உங்களுக்கு பசிக்குதா?
இல்ல ரேவதி, நானே சொல்லணும்னு நினைச்சேன், நீயே சொல்லிட்டா. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சாப்பிடுவோமே.
ஆ சரிங்க. ஏக்கா, இப்பதானே வந்தோம், ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சாப்பிடுதோம்.
ஆ சரி ரேவதி. எத்தி நீங்க சாப்பிடுதே இல்ல, உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் மருமகள, நானும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிடுதேன். எல்லாரும் கூடயும் சேர்ந்து சாப்பிடலாம்ல? ஆமாக்கா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டா போச்சு.
அது சரி ரேவதி, உங்க மாமியார் மாமனார்லாம் இன்னும் வெளிநாட்டிலேயே இருக்காவோ?
என்ன மாமியார் மாமனாரை பத்தி கேட்ட உடனே ரேவதிக்கு முகமே மாறிட்டு, ஒருவேளை ரேவதிக்கும் மாமியார் கொடுமையா?
ஏமாக்கா, மாமனார் மாமியார பத்தி கேட்ட உடனே ரெண்டு பேருக்குமே முகம் வாடி போயிட்டு. ஏத்தே, அது வந்து என்னாச்சு மக்கா, என்னன்னு சொல்லு. ஏத்தே, எங்க மாமனார் மாமியாரும் எங்க வீட்டுக்காரர் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்களாம்.
ஐயோ அட பாவமே, இது தெரியாம மாமியார் கொடுமைன்னு சொல்லிட்டேன்.
இவங்க சித்தப்பா இவங்கள ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டாங்களா. ஹாஸ்டல்ல தான் நின்னு படிச்சு வளர்ந்தாங்களா. நல்லவங்களுக்கு இந்த உலகத்துல எங்க இடம் இருக்கு? இங்க பாருமக்கா, இங்க பாருமக்கா, அம்மா அப்பா இல்லன்னு வருத்தப்படக்கூடாது சரியா? உனக்காக நாங்க எல்லாரும் இருக்கோம். அண்ணே மைனி இருக்காவோ, அப்புறம் அம்மாங்கிற முறைக்கு நான் இருக்கேன். கவலையே படக்கூடாது என்னம்மா?
ஆ சரிங்கம்மா.
எங்க அத்தையோட நல்ல மனசே மனசுதான்.
ஆஹா, ரேவதியோட மாப்பிள்ளை இவர் தானே? ரேவதி எனக்கு சம்மந்தினா அவ மாப்பிள்ளை எனக்கு தம்பி முறை. யாருக்குமே என் மேல பாசம் இல்ல. ஆனா என் தம்பி வந்த அன்னைக்கே இந்த அக்கா மேல எவ்வளவு பாசத்தோட வாழை இலையில சாப்பாடெல்லாம் வச்சு எனக்காக கொண்டு வந்துகிட்டு இருக்கான். வாங்க தம்பி, நான் தான் நான் தான் உங்க அக்கா. என்ன தம்பி டைரக்ஷன் மாறி போறாரு?
டிங்கு வாங்க வாங்க.
டிங்குவா?
ஆ உங்களுக்காக தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
ஆஹா, அப்ப என் தம்பி எனக்காக சாப்பாடு கொண்டுட்டு வரலையா? இந்த காக்காவுக்காகவா?
சாப்பிடு.
இங்க நான் நிக்கேன்னு இந்த காக்கா காட்டி கொடுத்துரும் போலுக்க.